சந்தோஷமாக வந்துட்டு மார்க்கெட்டில் எல்லாம் போயிட்டு கலெக்ஷன் எல்லாம் பண்ணிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சத்துக்கிட்ட வந்துட்டு வந்துடுது. அந்த பணத்தை இது பண்ணி கார்த்திக்கை வந்துட்டு ஆளுங்க மூலமாக கடத்த வச்சிடுறாங்க ரம்யா. காரில் கடத்திட்டு அவருக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு இருக்கனால 2 நாளைக்கு எந்திரிக்க மாட்டாருன்ற மாதிரி ஸ்டேட்டஸ் ஆகி போயிடுது. இங்கே அவங்க ஆளுங்கிட்ட வந்துட்டு பணத்தை வந்துட்டு கார்த்திக் எடுத்துகிட்டு போயிட்டான்ற மாதிரி நம்ப வச்சிடுறாங்க நம்மளோட கமிஷனரான ரம்யா. ஒரு பக்கம் இங்கே ஆஃபீஸ்க்கு சந்தோஷமாக இதுவெல்லாம் பொறிச்சு எடுத்துக்கிட்டு வர அண்ணன் வந்துட்டு கார்த்திக்கை காணும்னு தேடி அலையிறாங்க. கார்த்திக் இல்லைன்னொன்னே அவங்க மாமா கூட சேர்ந்து இந்த மாதிரி வரவே இல்லை, அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் வராங்க. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் வேலை செய்கிற இதுலேருந்து ஆஃபீஸர் வராங்க. வந்துட்டு அவரை உட்கார வைக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி இவங்க ஹஸ்பண்டை காணும்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடும் சார் இன்ஸ்பெக்டர் சொல்ல, நான் அதுக்காக வரல, நாங்கள் வேற ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம், தெஃப்ட் கம்ப்ளைண்ட், இவர் வந்து 15 லட்சத்தை திருடிட்டாரு, இப்போ அப்ஸ்காண்ட் ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அண்ணமும் அவங்க அப்பாவும் செம்ம கடுப்பாயிட்டு, யாரை போய் என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி பண்ண மாட்டாருன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவர் பணத்தை எடுத்துகிட்டு ஓடுனது தான் இந்த கேஸ் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கேஸை கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டு எல்லோரும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் வேணும்னே வந்துட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு, இங்கே பாருமா, உங்கள் நம்ம வாத்தி வந்துட்டு ஒரு திருட்டு பையனை தான் இவ்வளோ நாள் வளர்த்துட்டு இருந்தார், அந்த கார்த்திக் பையன் வந்துட்டு 15 லட்சத்தை வந்துட்டு திருடிட்டு ஓடிட்டு இருக்கான், இப்போ ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோம்னா அவங்க அம்மா ஷாக் ஆயிறாங்க. என்னடா சொல்கிற, இவ தான் ஏதாவது பண்ணியிருப்பா, இத்தை வாங்கித்தா அத்தை வாங்கித்தான்னு ஒரே டார்ச்சர் பண்ணியிருப்பா, அதனால தான் வந்துட்டு என் பையன் திருடிட்டு இருப்பான் காசு இல்லாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோம்னா அவங்க பொண்ணே வந்துட்டுமா இப்படியெல்லாம் சொல்லாதம்மா, பாவம் அண்ணன் அழுவுறா, ஏம்மா அண்ணன் அப்படியெல்லாம் பண்ண போகிறான்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவ தான் சொல்லிட்டு இருந்தாலே பீச்சுக்கு போக போகிறோம், பார்க்கு போக போகிறோம், இதை பண்ண போகிறோம் அதை பண்ண போகிறோன்ட்டு, அதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணாமா, அதான் என் பையன் இப்படி திருடிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. பாவம் என் பையன் எங்கே கஷ்டப்படுறானோன்னு சொல்ல அண்ணன் அழுதுட்டு இருக்காங்க. போதும் நிறுத்து, நீ ஏதாவது பேசினா அவ்வளோதான்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் சண்டைக்கு வராரு பையன்கிட்டயும் ஒய்ஃப் கிட்டேயும். அண்ணத்துக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே கார்த்திக்கோட அம்மா வந்துட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணி, சூப்பர்மா நீ பெரிய பிளானாக போட்டுட்டேன், நான் கூட அந்த அண்ணத்தை அழ வைக்கணும்னு என்னென்னமோ பண்ணேன், என் பையன் இதில் ஜெயிலுக்கு போயிடுவான் அது வேற கதை, ஆனாலும் நீ சூப்பராக பிளானை ஸ்கெட்சை எக்ஸிக்யூட் பண்ணி இதை பண்ணிட்டியே, செம சூப்பர், அவள் அழுதுட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆண்டி எதிரி அழுவணும் அதான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் அழுதுட்டு இருக்காம்மா எனக்கு சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஒரு பக்கம் அண்ணம் எப்படி இதெல்லாம் இது கடந்து கார்த்திக்கை மீட்க போகிறாங்க. கார்த்திக் காருக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறாரு. இவங்க எப்படி மீட்டு அந்த பணத்தை எப்படி வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க, எப்படியும் கார்த்திக் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி செய்ய போகிறாங்க இந்த ரம்யா. அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு வேளை ரம்யா வந்துட்டு அந்த பணத்தை எடுத்த ஆளை வந்துட்டு கண்டுபிடிச்சி இல்லை ரம்யாவையே மாட்டி விடுவாங்களா என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம்.